நீங்க சொல்லுங்க சார். நீங்க
அதான் இப்போ வந்து சைபர் செல்லில் வந்து புகார் கொடுக்க சொல்லியிருக்காங்க, கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணி விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
எதுக்காக கொடுத்தீங்க, என்ன காரணம், என்ன எதுக்காக திரும்பி இந்த புகார்
இல்ல, என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, எதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? அவங்க பேசுனாங்களா, அது வந்து கொஞ்சம் கோர்வையா சொல்லுங்க.
அவர் வந்து வாகனத்தை ஓட்டிக்கிட்டே வந்து செல்ஃபோனை வந்து பேசிக்கிட்டு வண்டி ஓட்டிகிட்டு வராரு. மொரோவர் அவர் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபில்த்தி லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறாரு. அதை பார்த்து பார்க்குற எல்லாமே மக்கள், குழந்தைகள், மாணவர்கள் எல்லாமே அதை பார்த்து கெட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவரோட யூடியூப் இதை வந்து முடக்கணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
இன்னும் சில யூடியூபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் இது பார்த்தோம், இதை கொடுத்துருக்குறோம்.
நீங்கள் தமிழ் மீனிங்கில் சொல்கிறீங்க, இருந்தாலும் யூடியூபர்ஸ் சில நிறைய பேர் வந்து
சார் ரீசெண்ட் டைம்ஸா
இல்லை சார், இப்போ நாங்கள் இதை பார்த்துருக்குறோம், அதனால் இதை நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம்.
ஃபேமஸ்.
அதை பார்த்தா கண்டிப்பாக அதுக்கும் நடவடிக்கை எடுப்போம்.
இந்த ப்ரொமோஷன்ற பேர்ல நிறைய ஆக்ட்ரஸ்ல கூப்பிட்டு வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, அதுலயே கூட கொஞ்சம் வல்கரா பேசுறது, அந்த மாதிரிலாம் சித்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அது எல்லாமே சேர்த்து தான் கொடுத்துருக்குறோம்.
அது மாதிரி எல்லாம் அதெல்லாம் அது மாதிரிலாம் எல்லாமே
ஆமாம், அவரோட இதே யூடியூபே முடக்கணும்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்குறோம்.
ஏன் விஜய் சித்து மட்டும் நீங்க டார்கெட் பண்றீங்க?
இல்லை, அவர் டார்கெட்டில் அவர் வீடியோ பார்த்தோம், பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதனால் அவர் இப்போதைக்கு அது கொடுத்துருக்குறோம். இனி வரும் காலத்தில் வேறு ஏதாவது வீடியோலாம் எங்கள் மேலே இது வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து அதுக்கும் புகார் கொடுப்போம்.
பொதுநலமா வந்து நீங்க கொடுத்துருக்கீங்கிறீங்க.
ஆமாம், பொதுநலம் தான் இது, வேறு எதுவுமே கிடையாது.
நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கறதுல நினைக்கிறேன், அட்வொகேட் நீங்க நிறைய பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியல. இப்போ கூட ஒரு ரிமாண்டு போயிருக்கு பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தோம் பார்த்தோம் பார்த்தோம்.
யூடியூபர் அதே மாதிரி நிறைய பேர் ப்ராங்க் பண்றாங்க, அவங்க மாதிரிலாம் ஏன் நீங்க
இல்லை, கண்டிப்பாக வந்து அவங்க மேலேயும் வந்து நாங்கள் வந்து வருங்காலத்தில் புகார் கொடுப்போம் கண்டிப்பாக.
இப்போ இல்லை, நீங்க TTF வாசனுக்கு ஆதரவாக வந்திருக்கீங்களா இல்லை எதிராக வந்திருக்கீங்களா?
இல்லை இல்லை, ஆதரவுலாம் கிடையாது. சட்டம் வந்து எல்லாருக்கும் சமம். இப்போ நீங்கள் தப்பு பண்ணாலும் அதே தான், நான் தப்பு பண்ணாலும் அதே தான். ஸோ இந்த வீடியோ நாங்கள் பார்த்தோம், கண்டிப்பாக அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் புகார் கொடுக்குறோம்.
TTF வாசனுக்கு நடவடிக்கை எடுத்ததுனால இதையும் எடுக்கணுங்கிறீங்களா?
இல்லை இல்லை, அப்படி நாங்கள் சொல்லலை. நீங்கள் சட்டப்படி என்னவோ அது பண்ணுங்கள். அவருக்கு எடுத்த நலன்லாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது.
மேடம், நீங்கள் அப்யூஸ் வார்த்தைலாம் யூஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
என்ன மாதிரி யூஸ் பண்ணது? ஃபுல்லாக பார்த்தீங்களா?
வீடியோ பார்த்துருக்கேன் சார்.
பார்த்துருக்கீங்க.
ஆமாம், அந்த வீடியோ லிங்க் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம், நீங்கள் பார்க்கலாம். பார்த்துருக்கேன் சார், வீடியோ பார்த்துருக்கேன். அந்த வீடியோட லிங்க் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம், வீடியோவும் கூட அப்லோட் பண்ணுறோம், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதில் அவர் யூஸ் பண்ணியிருக்க ஃபில்த்தி லாங்குவேஜஸ் இருக்கிற நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு இது ரிலேட்டடாக நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் கொடுங்க அப்படின்னு எங்களை இனிஷியேட் பண்ணதுனால இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு தனிப்பட்ட முறையில் நாங்கள் யார் மேலேயும் கொடுக்க முடியாது இல்லைங்களா? இப்போ இவர் மேலே வந்துட்டு நிறைய இடத்துல வந்து எங்களுக்கு ஆமாம் சொன்னதுனால நாங்கள் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான்.
இல்லை, இது வந்து சமூக முழுக்க முழுக்க சமூக அக்கறையோடு தான் நாங்கள் பண்ணுறோம்.
அந்த கம்ப்ளைண்ட் காப்பி மேல ஒரு அட்டஸ்டேஷன்
கம்ப்ளைண்ட் காப்பி காட்டு. இல்லை, காட்டு காட்டு காட்டு, அப்படியே சும்மா காட்டு.
காட்டுங்க, முன்னாடி வந்து காட்டுங்க.
மேல கொடுத்துருப்பாங்களா, அந்த காப்பி காட்டுங்க சார். மேல அட்டஸ்டேஷன் காப்பி.
அந்த
ஆ.